அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. பட்டமங்கலம் ஊராட்சியில் வருதுங்க. கார் பார்க்கிங்கோட கூடிய தெற்கு பார்த்த இந்த வீடு two B H K, one with attach bathroom, அழகான ஒரு ஹால். இது ஒரு ஒரு டைனிங் ஏரியா. ஈசானி மூலையில் பூஜை ரூம். டைனிங் ஹால்லேருந்து இது கிச்சனுங்க. வீட்டில் குடியிருக்காங்க, அவங்களோட பர்மிஷனோட எடுக்கப்பட்ட காணொலி இது. இது வந்து ஒரு கெஸ்ட் டாய்லெட். ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது, இந்தியன் பேசின் ஒன்று, வெஸ்டர்ன் பேசின் இருக்குது. இது வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா. வீட்டை சுற்றி ஃபுல்லாக கவர் பண்ண ஒரு சேஃப்டி மெஷருக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க. பட்டமங்கலம் ஊராட்சி, மயிலாடுதுறை. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. ஆயிரத்தி அறநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி இரநூறு சதுரடி வீடுங்க. தெற்கு பார்த்தது, கார் பார்க்கிங்கோட கூடியது. Two B H K, one with attach bathroom. விலை அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் காஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா போதுங்க. ஏழு வருஷம் பழமையான இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.